அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும், அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற இன்னொரு நோக்கத்திற்காகவும், நாமெல்லாம் நிச்சயமாக சந்திக்க இருக்கின்ற மன்னரையுடைய வாழ்க்கையிலையும், அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உண்டு பண்ண இருக்கக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையில அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய கருணையையும் அல்லாஹுடைய மன்னிப்பையும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த தருணத்திலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு விதியாக்கி இருக்கக்கூடிய இந்த தொழுகையுடைய நன்மையை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால், இதிலிருந்து நாம் ஒரு காலும் பின்வாங்கக்கூடிய ஒரு நிலை நாம் இருக்க மாட்டோம். இன்றைக்கு நம்மில் சில பேரை நாம் பார்க்கலாம், தொழுகையுடைய விஷயத்துல கவனக்குறைவாக இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த தொழுகையுடைய நன்மைகளை உணர்வுபூர்வமாக ஒருவர் உணர்ந்து கொண்டார் என்று சொன்னால் எந்த நிலையில் என்ன செய்ய மாட்டாரு, தொழுகையை விடவே மாட்டார். படைத்தவனுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளில் பிரதானமான கடமை தொழுகை. அந்த தொழுகையை எந்த ஒரு நேரத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, கைவிடவே மாட்டாங்க. ஏன் கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த தொழுகையின் மூலமாக ஏராளமான நன்மைகள் நமக்கு வந்து சேர்கிறது. நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடியானிடத்தில் கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகைதான். இந்த தொழுகையுடைய விஷயத்துல ஒருவர் சரியாக நடந்து கொண்டார் சொன்னால் நாளை மறுமையில ஜெயிப்பாரு. இது சரியில்லைன்னு சொன்னா ஜெயிக்க முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினாங்க, மறுமையில முதல் விசாரணை தொழுகை குறித்து தான் இருக்கு. அப்போ நாளை மறுமையில நம்முடைய முதல் கேள்வியில நாம பாஸ் ஆகணும்னு சொன்னா உலகத்துடைய வாழ்க்கையில தொழுகையில கரெக்டா இருக்கணுமா இல்லையா? ஆனா இன்னைக்கு சில சில நேரங்கள்ல பொடுபோக்காக கவனக்குறைவாக விடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, இந்த தொழுகையின் மூலமாக படைத்தவனுடைய மன்னிப்பை பெறக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம் நினைக்கிறீங்க? தொழுகையில அல்லாஹ் நம்மை மன்னிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. நாம தொழக்கூடிய ஒவ்வொரு நிலையும் நீங்க பாருங்களேன், அந்த தொழுகையில அல்லாஹ்விடத்துல மன்றாடக்கூடிய ஒரு நிலையில தான் அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் நான் அநியாயம் பண்ணிட்டேன், ஏராளமான பாவங்கள் செஞ்சிருக்கிறேன், நீ மன்னிக்கலன்னு சொன்னா வேற யாரும் மன்னிக்க முடியாது, உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது என்ற வாசகங்கள் தான் தொழுகையில நிறைஞ்சு கிடக்குது. ஆரம்பமா ஓதனமே சனா, தொழுகையில தக்பீர் கட்டின உடனே ஆரம்பமா ஓதக்கூடிய அந்த சனாவை என்னதுதான்? பாவ மன்னிப்புக்குரிய வாசகங்கள் தான். அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹதாயாய கமா பாத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி. இறைவா, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த தூரத்தை போல எனக்கும் என்னுடைய பாவங்களுக்கு இடையே தூரத்தை ஏற்படுத்தியா அல்லாஹ். இவ்வளவு அற்புதமான வரி பாருங்க, ஆழமான வரி பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு துவா ரசூலுல்லாஹ் நமக்கு கத்து தராங்க. இறைவா, என்னுடைய பாவங்களை வெண்மையான ஆடை எவ்வாறு அழுக்கிலிருந்து சுத்தம் செய்யப்படுகிறதோ அது போன்று என்னுடைய பாவங்களை நீ கழுவிடியா அல்லாஹ். என் இறைவனே, என்னுடைய பாவங்களை தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் நீ கழுவிடுவாயாக. ஆரம்ப பார்த்தீங்களா, ஆரம்பமே பாவ மன்னிப்பு தான். யா அல்லாஹ் என்னை மன்னிச்சு. ஒவ்வொரு நிலையிலையும் பாருங்க, ருக்குவிலையும் சரி, சுஜூதிலையும் சரி, இரண்டு சுஜூதுக்கு இடையிலையும் சரி, அத்தஹியாத்திலையும் சரி, பாவ மன்னிப்பு தான். சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி. ருக்குல ரசூலுல்லாஹ் கத்து தராங்க. அல்லாஹ் இறைவா, எங்கள் அதிபதியே நீயே தூயவன், எங்கள் அதிபதியே உனக்கே எல்லா புகழும் உரியது. அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடு, என் இறைவா உன்னை நான் மன்னிப்பை கோருகிறேன். சுபு சுஜூதிலையும் ருக்கூனி ரசூலுல்லாஹ் இந்த துவாவை கத்து தராங்க. அது மட்டும் இல்ல, சுஜூதுல இன்னொரு பிரத்யோகமாக ஒரு துவாவை நபிகளார் கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. யா அல்லாஹ் என்ன நீ மன்னிச்சிரு, என்னுடைய பாவங்களை நீ மன்னிச்சிரு. எப்படிப்பட்ட பாவம்? நான் செஞ்ச சின்ன பாவம், நான் செஞ்ச பெரிய பாவம், நான் ரகசியமா செஞ்சது, நான் வெளிப்படையா செஞ்சது, நான் ஆரம்பமா செஞ்சது, நான் கடைசியா செய்ய போறது, எல்லா பாவத்தையும் நீ மன்னிச்சிரியா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ் இப்படிப்பட்ட வாசகங்களை சுஜூதுல ஓட சொல்லி நமக்கு கத்து தந்திருக்கிறாங்க. அத்தஹியாத்துல பாருங்க, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தம் மின் இன்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூர் ரஹீம். அல்லாஹ்வே யா அல்லாஹ், எனக்கே நான் பெரிய அளவுக்கு அநியாயம் செஞ்சுக்கிட்டேன். வார்த்தையை பாருங்க, இந்த ஸ்டேட் அந்த துவாவுடைய பொருளை நாம பார்க்கும் பொழுது எல்லாமே அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய வாசகங்கள் தான் இருக்குது. யா அல்லாஹ், எனக்கே நான் பெரிய அளவுக்கு அநியாயம் பண்ணிட்டேன், நீ மன்னிக்கலன்னா யாரும் மன்னிக்க முடியாது அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது என்று அத்தஹியாத்துல, ருக்கூல, சுஜூதுல, நிலையில, ஒவ்வொரு நிலையிலுமே அல்லாஹ்விடத்துல நம்முடைய பாவங்களை ஒப்புக்கொண்டு யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரியான வாசகங்களை தான் மார்க்க நமக்கு கற்றுத் தருகிறது. அப்ப இப்படி தொழக்கூடிய நேரத்துல ஒரு நாளைக்கு அஞ்சு வக்து ஒவ்வொரு ரக்கத்துல ஒவ்வொரு நிலையில அல்லாஹ்விடத்த பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது அல்லாஹ் என்றைக்கா ஒரு நாள் அந்த துவாக்களை அங்கீகரித்து விட்டான்னு சொன்னால் அதை விட பெரிய பாக்கி வேற என்ன இருக்க முடியும்? நம்மளை மன்னிக்கணும் அல்லாஹ், மன்னிச்சாதான் நான் மறுமையில ஜெயிக்க முடியும். அன்புக்குரியவர்களே, அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுகைக்கு உள்ள என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஏராளமான பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய வாசகங்களை தான் நமக்கு கத்து தந்திருக்கிறாங்க. அதுல குறிப்பா நீங்க பாருங்களேன், ஒரு சின்ன நேரத்துல கூட பாவ மன்னிப்பு தான் கேட்கணும். ரெண்டு சுஜூதுக்கு இடையில ரெண்டு சுஜூதுக்கு இடையில எவ்வளவு நேரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கொஞ்ச நேரம் தான். அதுல கூட என்னதுதான், ரப்பி குஃபிர்லி ரப்பி குஃபிர்லி, என் இறைவா என்னை நீ மன்னித்து விடு, என் இறைவா என்னை மன்னித்து விடு என்று. இது அல்லாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூடுதலாக ஒரு துவா நமக்கு கத்து தராங்க. ஆனா நம்மில் சில பேர் என்ன செய்ய மாட்டோம், அந்த துவா ஓத மாட்டோம். இந்த துவா மனப்பாடம் பண்ணதில்லை. ரப்பி ஃபில்லி ரப்பி ஃபில்லின்னு முடிச்சிருவோம், ஓதுறது தப்பு கிடையாது. ஆனா ரசூலுல்லாஹ் இன்னொரு துவாவை அந்த இடத்துல கத்து தந்திருக்கிறாங்க. அழகான, அற்புதமான, ஆழமான, நமக்கு தேவையான துவாங்க. கேட்கணும். அந்த சின்ன நேரத்துல கூட ரசூலுல்லாஹ் கத்து தந்திருக்கிறாங்க. என்ன துவா கத்து தந்திருக்கிறாங்க? ரப்பி ஃபிர்லி ஓர்ஹம்னி ஒஜ்புர்னி ஒர்சுக்னி ஒர்ஃபஅனி. இவ்வளவுதான் வார்த்தை. இந்த ஒரு நாலஞ்சு வார்த்தை வார்த்தைகள் கொண்டதுதான் இந்த துவா. என்ன அர்த்தம் இதனுடைய அர்த்தம் பாத்தீங்கன்னு சொன்னா, இறைவா என்னை மன்னிப்பாயாக, இறைவா என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, ஒரு ஹம்னி எனக்கு நீ அருள் புரிவாயாக, ஒஜ்புர்னி எனது குறைகளை நிவர்த்தி செய்வாயாக, ஒரு சுக்னி எனக்கு உணவு அளிப்பாயாக. யா அல்லாஹ், நாம நினைக்க நாம தான் சம்பாதிக்கிறோம், நாம தான் நல்ல காசு பணம் வச்சிருக்கோம், நாளைக்கு நமக்கு சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறோம். நமக்கு ரிஸ்க் தரக்கூடியவன் யாரு? அல்லாஹ். நம்ம கிட்ட கை நிறைய பொருளாதாரம் இருக்கு நம்ம நினைப்போம். அல்லாஹ் நானா எப்படி வேணாலும் ஆக்கிடுவோம். ஒரு செகண்ட்ல நிலைமைய தலைகீழா போயிடும். ஒவ்வொரு தொழுகையில ரெண்டு சைதா கடையில ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? உணவை கேளுங்க. வல்லாஹு ஹைருர் ராசிகீன், உணவளிப்போரில் அவன்தான் சிறந்தவன், அவனை தவிர வேறு யாரும் உங்களுக்கு உணவளிக்க முடியாது இந்த வார்த்தை கத்து தராங்க. இறைவா எனக்கு உணவளிப்பாயாக, ஓர்ஃபானி என்னை உயர்த்துவாயாக. சுப்ஹானல்லாஹ், அழகான பிரார்த்தனை.
இறைவா என்னை மன்னித்து விடு, எனக்கு அருள் புரிவாயாக, எனது குறைகளை நிவர்த்தி செய்வாயாக, எனக்கு உணவளிப்பாயாக, என்னை உயர்த்துவாயாக என்று அந்த சில நிமிடங்களில் சில நேரத்துல கூட ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஆழமான அற்புதமான அர்த்தங்கள் கொண்ட அந்த துவாவை கத்து தராங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த துவாவை நம்ம என்ன செய்வோம், மனப்பாடம் பண்ணி சுஜூதுக்கு இடையில ரெண்டு சுஜூதுக்கு இடையில துவா ஓதக்கூடியவங்களா இருப்போம். அன்புக்குரியவர்களே, இப்படி தொழுகையுடைய விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஏராளமான இடங்கள்ல அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிற மாதிரி தான் அல்லாஹ் நமக்கு அமைச்சு தந்திருக்கிறான். அப்ப இந்த தொழுகையுடைய விஷயத்தை மனுஷன் இன்ஷா அல்லாஹ் கடைசி வரைக்கும் என்ன செய்வோம், கரெக்டா இருப்போம். இன்னைக்கு நமக்கு ஏதாவது சில கமிட்டட் வந்துட்டுன்னு சொன்னா என்ன செஞ்சிடும், தொழுகைக்கு அப்படியே அதை தள்ளி வச்சிடுறோம். கல்யாணம், மூத்து வீடு, ஒரு பர்ச்சேஸ் பண்ண போறோம், ஒரு கடுமையான நெருக்கடி எல்லாம் விட்டுறோம். போர்ல கூட ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்களே, போர்ல கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, போர் நடந்துட்டு இருக்குது, உயிர் போகக்கூடிய கட்டம். ஒரு குரூப் என்ன செய்யும், தொழுவாங்க, ஒரு குரூப் போர் செய்வாங்க. அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில தொழுகையை எந்த நேரத்திலுமே விடா விடாதவர்களாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உறுதியானது மரணம் வரும் வரைக்கும் நீங்கள் அவனை வணங்குவீராக என்று அல்லாஹ் சொல்றானே. அப்படிப்பட்ட வணங்கக்கூடிய நன்மக்கள் நாம் இருப்போம். இது போன்ற துவாக்களை மனனம் செய்து பொருள் உணர்ந்து தொழுகையில் ஓதக்கூடிய மக்களா இருப்போம். இந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கிறது. அதை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல இஹ்லாசான அடிப்படையில பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய மக்களா இருப்போம் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ் இடத்துல பிரார்த்தித்து பிரார்த்தித்தவனாக ஒரு முறை இந்த துவா சொல்லி தரேன், நீங்க திரும்ப சொல்லுங்க. ரப்பி குஃபிர்லி, ரப்பி குஃபிர்லி, ரப்பி குஃபிர்லி, வர்ஹம்னி, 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 வஜ்புர்னி, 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 வர்சுக்னி, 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 வர்ஃபஅனி, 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 ரப்பி குஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஅனி. அன்புக்குரியவர்களே, முடிந்த அளவுக்கு மனப்பாடம் செஞ்சு என்ன செய்வோம், தொழுகையில ஓதக்கூடிய மக்களா இருப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.